ஒளியின் மணிப்புனை அணியே அணியே அணியின் அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் தொழும் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே என்ன நம்ம பிணிக்கு மருந்து சொல்றார். இந்த பாடலை நீங்கள் சொல்லி வந்தால் வியாதிகள் பறந்து ஓடும். அபிராமி அந்தாதியில் 100 பாடல்களும் 100 கவலைகளுக்கு பதில் சொல்லுது. நீங்கள் அந்த பாடல்களை 25 25 பாடலாக தினமும் விளக்கு முன்னால் சொன்னால் உங்கள் குடும்பத்தில் கவலைங்கிறதே இருக்காது. சக்தி வாய்ந்த பாடல்கள் அபிராமி அந்தாதி பாடல்கள். ஆத்தாளை எங்கள் அபிராமி அந்த பூத்தாளை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை தொழுவார்க்கொரு பிணி இல்லையேன்னு சொல்றார். இந்த பாடலை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் மனச்சோர்வு மனக்கவலை அகலும். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாய் இருந்தென்னை ஆள்பவள் இருக்கையில் எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை.
இந்த பாடலை நீங்கள் தினம் சொல்லி வந்தாலே அம்மையுடைய அருள் கிடைக்கும். மனச்சோர்வு மனக்கவலையெல்லாம் இருக்குனாலே அம்மன் தன் சன்னதியை தேடி போங்க. பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கோங்க. வறுமை தீரணுமா பெருமாள் கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை நடக்கும். அந்த சத்தியநாராயண பூஜையில் போய் கலந்து கொண்டால் உங்களுக்கு சகல கவலைகளும் தீரும். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். இந்த பாடலை நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச வரை சொன்னால் குரு கடாட்சம் பெருகும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வியாழக்கிழமை தோறும் குரு வணக்கம் செய்யணும். மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேருடைய அருள் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை இனிக்கும். பிறவிதோறும் அவங்க அருள் கிடைக்க காலையில் நீங்கள் எழும்பும் போதே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுங்கள்.